ஹாய் வியூவர்ஸ், சிகப்பு சோள அடை தோசை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் சோளம் எடுத்திருக்கேன், அரை கப் பச்சரிசி, ஒரு கப் இட்லி அரிசி, கால் கப் உளுத்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் வெந்தயம். இது எல்லாத்தையும் எடுத்து தண்ணி ஊற்றி நல்லா கையில் நல்லா பரட்டி விடுங்க. சோளத்துக்கு மேலே சின்ன சின்ன டஸ்ட் இருக்கும், பிசுறு இருக்கும், அதெல்லாம் வந்துடட்டும். ரெண்டு மூணு தடவை தண்ணி விட்டு அலம்பி இது போல் ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் தண்ணி ஊற்றி, முழுகிற அளவு தண்ணி ஊற்றி ஒரு நாலு மணி நேரம் மூடி போட்டு ஊற விட்டுடுங்க. இது நல்லா ஊறட்டும். ஊறின ஊறி ரெடியாக இருக்கிற இதை இது போல் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் லைட்டாக கரகரப்பாக அரைச்சி எடுக்கணும். சோள சோளம் நைஸாக அரைச்சிட்டா தோசை ஊற்றையில் அடையோ தோசையோ ஊற்றையில் பேனில் ஒட்டிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. சோளத்தில் பசை ஜாஸ்தி இருக்கும். ஸோ கொஞ்சம் கரகரப்பாகவே அரைச்சி எடுத்துடுங்க. சிகப்பு சோளத்தில் மேலே இருக்கக்கூடிய அந்த ஃபைபர் நல்ல இந்த அடை தோசைக்கு நல்ல ஒரு ருசியை கொடுக்குங்க. வாசனையும் ஜாஸ்தி இருக்கும். சிகப்பு சோளத்துக்குன்னு தனி ஒரு டேஸ்ட் இருக்குங்க. செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். நார்மலாக மற்ற சோளத்தை விட சிகப்பு சோள ருசி கூடுதலாக இருக்குங்க. இப்போ ஆட்டி மாவு ரெடி ஆகிருக்கு. உப்பு போட்டு கரைச்சி வச்சுக்கோங்க. இது ஒரு எட்டு மணி நேரம் ஃபெர்மெண்ட்டாக விடுங்க. இப்போ ரெடியாக இருக்குது மாவு, ஃபெர்மெண்ட் ஆகி ரெடியாக இருக்குது. இப்போ சோள அடை தோசை எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், மாவு பொங்கி இது போல் இருக்குது பாருங்கள். இப்போ தேவையான வெஜிடபிள்ஸ்: ஒரு பெரிய வெங்காயம், அரை கப் பீன்ஸ், குடமிளகா, கேரட் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். தாளிப்புக்கு உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கடுகு தாளித்து போட்டால் தோசையில் அடை தோசையில் அங்கங்கே நல்லா க்ரன்ச்சியாக வரும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு கப் கேரட், அரை கப் பீன்ஸ், கால் கப் குடமிளகா, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு டீஸ்பூன் உப்பு, சிறிதளவு சோடாப்பு, ஆப்ப சோடா. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
உப்பு, சோடா சோடாப்பு எல்லாம் நல்லா வெஜிடபிள்ஸ் எல்லாம் மாவோடு நல்லா கலந் கலந்துக்கணுங்க. சிறிதளவு ஜீரகமும் போட்டுக்கோங்க. இது நல்லா இது போல் எல்லாம் கல கலந்து வர மாதிரி கலந்து விட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற விட்டுடுங்க. இப்போ தாளிப்புக்கு உண்டான கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு தாளித்து இதில் போட்டு கலந்து விட்டுடுங்க. அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். இப்போ பேனை ரெடி பண்ணி சூடு பண்ணி இது போல் ஊற்றுங்க. ஒரு மூணு நிமிஷம் நல்லெண்ணெய் ஒரு டீஸ்பூன் ஊற்றிக்கோங்க. தோசை மே அடை தோசை மேலே உங்களுக்கு என்ன எண்ணெய் பிடிக்குதோ அதை ஊற்றிக்கலாம். நீங்கள் ஒரு மூணு நிமிஷமாக இது போல் மூடி போட்டு விடுங்க. இப்போ செவந்திருக்கும் அடியில். ஸோ அடுத்த பக்கம் திருப்பி விடுங்க. ஸோ ரெண்டு சைடு ரெடி ஆகிடுச்சுங்க. உங்களுக்கு எத்தனை தோசை வேணுமோ அடை தோசை அது போல் ஊற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி ரெண்டுமே நல்லாயிருக்குங்க. சட்னி இல்லாமே கூட அப்படியே சூடாக தோசை சுட்டு சாப்பிட்லாம். உள்ளே கூட வெஜிடபிள்ஸ்லாம் கலந்துருக்கிறதுனால சோளத்துக்கும் நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும். தாளிப்பெல்லாம் போட்டிருக்கோம், அதனால் அப்படியே கூட தோசை சாப்பிட்லாம் சுட சுட, ரொம்ப நல்லாயிருக்கும். வேணால் நீங்கள் பச்சை மிளகாய் இஞ்சி கூட போட்டுக்கலாம். இது போல் செஞ்சு சோள தோசை, சிகப்பு சோள தோசை அடை அடை தோசையை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா இருக்குங்க, உடம்புக்கு நல்லது. நார்மலான தோசையை விட இப்படி செய்யுங்க.